எங்கண்ணா போனது? எங்கண்ணா? வீட்டுக்கா? கீழே விழுந்துச்சா? அவர் யாருண்ணா அவரு? தெரிஞ்சவரா? தம்பியா? அவரும் விழுந்துட்டாரா? அங்கே பள்ளம், பெரிய பள்ளம் இருக்குது தெரியாமல் அந்த வண்டி வருது. அது உள்ளே எழுந்து வருது பாருங்க. ஃபுல்லாக அப்படியே முங்கி வருது. பெரிய பள்ளமே அங்கே தான் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருக்கிற விஷயம் தெரியாமல் நிறைய பேர் இந்த ரூட்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. பள்ளி வாகனம்.
நேஷனல் ஹைவேல எதுக்காக இது மாதிரி பள்ளம் நோண்டானுங்க, தண்ணி போதான் நோண்டானுங்க? இந்த மாதிரி நிற்கிறது, நாங்கள் எப்படி வண்டி ஓட்டுறது? எப்போ பார்த்தா இதே பிரச்சனைங்க. இது கும்மிடிப்பூண்டியில் இந்த பைபாஸில் எப்போ பார்த்தா இதே பிரச்சனை நடக்குதுங்க. கொஞ்சம் வந்து நேஷனல் ஹைவே சொல்லுங்கள், கொஞ்சம் கிளியர் பண்ண சொல்லுங்கள் இதை.
இது இந்த கும்மிடிப்பூண்டி தாமரை ஏரிக்காக போகிற தண்ணி அது.
அப்படிங்களா?
அதை வந்து க்ளோஸ்
இல்லை, ஒரு டைம் பண்ணலாம். மழை டைம் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி தான் இருக்குங்க இது.
டைம் தான் கிடையாது அது. இப்போ அங்கே எட்டி பாருங்க, அந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. அந்த
டூ வீலர் வர முடியல, ரொம்ப அவஸ்தையாக இருக்குது இது.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாம் தண்ணியை வந்து தொழிற்சாலையில இருந்து வந்த தண்ணி கிடையாது, எல்லாம் மனித கழிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் வந்து அதை தான் சொல்றாங்க.
ஐயா, மனித கழிவு எப்படி இருக்கும்? ஆ? இது மனித கழிவு கிடையாது, இது வாட்டர் தான். இது ஃபுல்லாக பாருங்க, நீங்கள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வாட்டர் தான் இது, மனித கழிவு கிடையாது, வாட்டர் தான் இது. வாட்டர் பார்த்து கொஞ்சம் நீங்கள் ரெடி பண்ணுங்க இதுங்க.